Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். எனவே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை ஏகாதசி விரத தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ஐந்து குடை செவ்வாயும் குரு பகவானும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள குரு மங்கள யோகம் எனப்படக்கூடிய அற்புதமான ஒரு யோகமான அமைப்பு காணப்படுது நண்பர்களே. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும், ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது சந்திரன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், நான்காம் இடத்துல ராகுவும், ஐந்தாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய வேகம் இன்னும் சிறப்பாக ஜெட் வேகத்துல நீங்கள் செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மிக மிக வேகமாக உங்களது காரியங்கள் செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு ஜெட் வேகத்துல நீங்க மிக மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி நல்ல சூழலும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக கைக்கு கிடைக்கிறதுனால செல்வ செழிப்பு மிகுதியாகக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு லாபமான சூழ்நிலை உங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலமாக கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்களை புதுசாக ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்குங்க. லாபகரமான அற்புதமான சூழல்கள் உங்களுக்கு அமையும். நல்ல அனுபவங்களும் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ புதிய முயற்சிகள் நீங்கள் அதிகமாக செய்யுங்க. அதில் தயக்கமே காட்ட தேவையில்லை. இப்பொழுது சில காஸ்ட்லியான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகமான ஒரு தினமாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. தங்கம் அல்லது வெள்ளி போன்ற ஏதாவது ஒரு நகை ஆபரணங்களை நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெள்ளி வீட்டு உபயோகப் பொருட்களை கூட நீங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி அற்புதமான ஒரு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக கெத்து காட்ட முடியுங்க.
நல்ல லாபகரமான சூழ்நிலை அலுவலக பணியில் இருக்குங்க. உங்க வாழ்க்கை தரமே உயரும். இந்த தினம் உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, அலுவலக பணியில், வியாபாரம் அனைத்திலுமே உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாம் கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு வேற லெவலில் கெத்தான ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. குறிப்பாக நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புதிதாக உங்களுக்கு நிறைய அதிகாரம், பவர் நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தை காட்ட நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியும் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மன திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு நல்ல மேன்மையான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்க ஃபேமிலியில எல்லா குடும்ப உறுப்பினர்களையும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி சிறப்பாக நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாள்ங்க. ஸோ குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான வெள்ளி பொருட்களை கூட வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடைகள் வளர்த்துற தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எல்லா விதமான தொழில் சிறக்கும் என்றாலும் கால்நடை வளர்ப்பு தொழிலில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம். காரியங்கள் நிறைய செய்யுங்க. துரிதமாக வேகமாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். அதன் மூலமாக நல்ல மன நிம்மதியும் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நீங்கள் என்ன காரியங்கள் செஞ்சு முடிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் உங்க காரியங்களில் துரிதமாக கிடைக்கும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம். உடல் தொந்தரவுகள் சின்ன சின்னதாக இருந்தால் அதெல்லாம் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு ஆதரவை உங்களது மனம் கவர்ந்த அன்புக்கினிய உங்களது காதலரிடமிருந்து பெறுவீங்க. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதரவு உங்க கைகளில் தவழக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. காதலர் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தர கண்டிப்பாக நிறைய உதவிகளை செய்வார். அற்புதமான ஒரு ரொமான்ஸ் மிக்க உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. போதுமான நேரத்தை காதலுக்காக ஒதுக்குங்க. நிறைய பேர் வந்து ஒர்க் ப்ரெஷரில் லவ் பண்ற அந்த நல்ல மூமெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நீங்க தவறுகளை செய்யாதீங்க. உங்களுக்கான வேலைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு திட்டமிட்டு நேரம் மேலாண்மையுடன் செயல்பட்டு உங்க காதலருக்கும் போதுமான நேரத்தை ஒதுக்குறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இந்த தினம் நீங்க ஒருவேளை ஆஃபீஸ்ல இருந்து சீக்கிரமா கிளம்புறீங்க அல்லது லீவ் போடுறீங்க அப்படின்னா கூட உங்க வேலைகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக நடக்குங்க. அப்படியே ஏதாவது சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்க சமாளிக்கக்கூடிய அளவுல ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து கூட அந்த பிரச்சனைகளை சமாளிக்கலாங்கிறதுனால இன்னைக்கு நீங்க உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய நல்ல மனநிலை பெற்றுக்கொள்ள தேவையானால் கொஞ்சம் பர்மிஷன் கேட்டு வீட்டுக்கு போகலாம், அல்லது உங்களுக்கு லீவ் போட்டு கூட நீங்க உங்க வேலைகளை கவனிப்பது நல்லதுங்க. மிக மிக சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். லீவ் போடாதீங்க. முடிந்த அளவுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு நீங்க உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் இன்னைக்கு ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன சமீபத்திய தவறான சில நிகழ்வுகள் மூலமாக மனம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதெல்லாம் நீங்க மறந்துட்டு தான் உங்க காரியங்களை நீங்க உற்சாகத்தோடு நீங்கள் பணிபுரிய வேண்டியது இன்னைக்கு அவசியங்க. அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழல் ஏற்படுங்க. தரம் உங்களுக்கு நல்ல கெத்தான வகையில் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. சின்ன சின்ன பொருட்களுக்காக பணம் செலவாகுது நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்குங்க. உங்க வீட்டு கடமைகளை முடிப்பதற்கு உங்க குழந்தைகள் உதவி செய்து வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவாங்க நண்பர்களே. இன்னும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்க குழந்தைகளுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன வேலைகள் கொடுத்து அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்து நீங்கள் சிறப்பாக வேலை வாங்குவதும் அவசியங்க. உங்க வேலை குழந்தைகள் வந்து அதன் மூலமாக வேலைகளை பழகி கொள்வாங்க.
இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது வியாபார வாழ்க்கை சிறப்பாக அமைவது போல உங்களது அலுவலக பணிகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. எனவே வியாபாரத்தில் பணிபுரியவர்களுக்கும் சரி, இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் சரி, அற்புதமான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஓய்வு நேரத்தை செலவிடும் போது நீங்கள் அவருக்கான நன்மை தீமைகளை கேட்டறிந்து அவருக்கு தேவையானதை செய்து கொடுக்க வேண்டியது அவசியங்க. ஸோ உட்காந்து பேசுங்க. இன்றைய தினம் நல்ல ரொமான்டிக் மூட்ல தான் உங்கள் வாழ்க்கை துணை இருப்பார். அதனால உற்சாகமான ஒரு நல்ல தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நீங்கள் பெற முடியுங்க. அதுக்காக நீங்கள் உங்க மனக்குறந்த காதலருக்கு கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்றதுல தப்பே கிடையாதுங்க. அதை நீங்கள் இன்னைக்கு செய்யலாம். நிறைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். லாபகரமான அற்புதமான சூழலில் இருக்கக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டின் மூலமாக சில பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த காரிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மனசுல தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் பணிபுரிந்து மிகச்சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படக்கூடிய லாபகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான நன்மைகளை பெறுவதற்காக நீங்கள் சாண்டல் கலர் யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தினம் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. வேற லெவலில் புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும், நல்ல அனுபவத்தை ஏற்படுத்தி தருங்க. லாபகரமான நல்ல சூழல் உங்களுக்கு உருவாகும். அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஆளுமை திறன் மேம்படும் நண்பர்களே. உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் தருவாங்க. உங்க பவர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவங்கள் கிடைக்கும், லாபகரமான ஒரு நாள், பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. அது சந்தோஷமா ஏத்துக்குங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் அகன்று குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒற்றுமையான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்கிறது இன்றைய தினம். கல்வியில நல்ல மேன்மை இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க காரியங்கள்ல வேகம் கூடுங்க. வேற லெவல்ல புதுசாக நீங்கள் நல்ல சக்தியோடு செயல்பட்டு உங்க காரியங்களை வந்து துரிதமாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கால்நடைகள் தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் நல்ல லாபத்தை பார்க்க முடியுங்கிறதுனால யாரெல்லாம் வந்து கால்நடைகள் வளர்ப்பு தொழில் செய்கிறீங்களோ உங்களை எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள், நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உங்க காரியங்கள் சீக்கிரமாக துரிதமாக நடைபெறக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.